Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.
Grand Royal டூர்ஸோட travel பண்ணுங்க. இடங்களும் புதுசு, நினைவுகளும் புதுசு.
தமிழக வெற்றி கழகம் இரண்டாவது மாநில மாநாடு.
வெத்து வேட்டு, தேவையற்ற கூச்சல். அந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு ஆடியோ வெளியிட்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருந்துச்சு. வேற வந்து ஒரு அரசியல் ஒரு மாநாடாக அது நான் மட்டுமல்ல, அது அவங்க கட்சிக்காரங்களே அப்படி பார்த்துருக்க மாட்டாங்க.
2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
நான் ஒரு தலைவன் சொல்கிறீங்க, அடுத்து நான் முதல்வர் ஆக போகிறோம்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த வளர்ந்த இளைஞர்களை ஒரு அரசியல் படுத்தும் நம்பர் 1 அதை அவர் தவறிட்டார். ஒரு மாநாட்டுடைய முறை என்னன்னா தீர்மானங்களை முதல்ல படிக்கணும். எல்லா மாநாடும் எடுத்து பாருங்கள், மாநாட்டு தீர்மானங்கள் இருக்குங்க. அந்த தீர்மானத்தை அவர் படிக்கவும் இல்லை, அதை பற்றி யாரும் பேசவும் இல்லை. மாநாடு முடிஞ்ச பிறகு அதை வெளியிடுறாங்க. நாங்கள் அதை எப்படி பார்க்குறோம்னா, ஒரு மதுரை சிங்கம் அப்படின்ற ஒரு ஆடியோ வெளியீடு லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் பார்க்குறேன். அதில் என்னன்னா, சிங்கம் வேறு சொல்லக்கூடாது, சூர்யா பரப்பிட்டு வந்துடுவார்.
இப்போதானே சார் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஆரம்பத்தில் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு அதுக்கு பிறகு அவங்கள ஜனநாயகப்படுத்தி அரசியல்படுத்தி அது ஒரு நீண்ட நெடிய பயணம் இல்லையா? அது உடனடியாக நிகழ்ந்துரும் அப்படின்னு நினைக்கிறது வந்து யதார்த்தத்துக்கு முரணானது இல்லையா?
அவர் அங்கே பேசுனது பூரா பஞ்சு டைலாக் மாதிரி பேசுகிறாருங்க.
Stalin uncle, what uncle is very wrong uncle. Uncle uncle, உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள்.
ஆணவ படுகொலைக்கு அவர் இது வரைக்கும் வாய் துறக்கலை. நல்லா கேட்டுங்க, வாய் துறக்கலை. ஏன் அந்த மேடையில் ஆணவ படுகொலைகளை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன கஷ்டம்? துப்புரவு தொழிலாளர்களை, தூய்மை தொழிலாளர்களை கூப்பிட்டு வச்சு டீ சாப்பிட்டீங்களே, டீ கொடுத்தீங்களே, அவங்கள பற்றி பேசுறதுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை? ரொம்ப கொடுமையாக இருக்குங்க. அப்போ நீ உங்க இப்படி ஆளை வச்சு எப்படி ஓட்டு போடுவேன்? சரி, அவர் தான் வந்து ஒரு சினிமா நடிகர், ஏதோ பேசிட்டு போனான். மற்ற தலைவர்கள்லாம் பேசினாங்களே, இரண்டாம் கட்ட தலைவர் பேசினா, யாராவது ஒருத்தருடைய பேச்சில் இந்த சமுதாயத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? எதுவுமே இல்லை. வெறும் குழப்பமும் கூச்சமும் வச்சு ஒருத்தர் தூக்கி அழகா கீழே போடுறாங்க. ஏண்டா தொண்டனே, உனக்கு வந்து பாவம் அறிவு இல்லையாடா? உன்னை தூக்கி குப்பையில் போடுற மாதிரி போகிறேன், நாளைக்கு வரலாம் முதல்வர் ஆனார்னா உன்னெல்லாம் எந்த ஊருன்னு சொல்ல மாட்டாங்களா? நீ ஆளுங்கட்சி எது? ஆனால் அதில் அடிப்படையோட அங்கிள் அங்கிள்னு பேசினா என்ன அது எதிர்ப்பா? உங்கள் ஆட்சியில் வந்து ஆணவ படுகொலை தடுப்பதற்கான சிறப்பு சட்டத்தை ஏன் உருவாக்கவில்லை கேளு, உன்னை பாராட்டுறான். வந்து
அதை எதிர்த்து அந்த ஸ்டாண்டை முன் வைக்கிறாருல்ல சார்.
என்ன புதுசாக யாருமே வைக்காத தமிழ்நாட்டில் நான் மாற்றத்தை உருவாக்குறேன்றாரு. என்ன மாற்றத்தை உருவாக்குற? அந்த வாய் சவுடாலாம் தேவையில்லாத வெத்து வேலை. நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்றதை அறிவிங்க.
வணக்கம். இன்று நம்முடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து சங்கத்தமிழன் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது மாநில மாநாடு இன்னைக்கு வந்து அரசியல் களத்துல ஒரு பேசுபொருளாயிருக்கு. ஒட்டுமொத்தமாக அந்த மாநாடு, அந்த கட்சியுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய பேச்சு, உங்களுடைய பார்வை?
வெத்து வேட்டு, தேவையற்ற கூச்சல். அதாவது இன்னமும் சொல்லப்போனால் மதுரை சிங்கம்னு ஒரு திரைப்படம் எடுத்து அந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு ஆடியோ வெளியிட்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருந்துச்சு. வேற வந்து ஒரு அரசியல் ஒரு மாநாடாக அது நான் மட்டுமல்ல, அது அவங்க கட்சிக்காரங்களே அப்படி பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் அந்த ரேம்பில் அவர் நடந்து வர்றாரு பார்த்தீங்களா, நடந்து வர்ற தோரணையெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. டக்குன்னு அதை எடுத்து அப்படியே பின்னாடி அவர் கட்டுற ஸ்டைலு அதெல்லாம் பார்த்தோம்னா அந்த இது என்ன அப்படியே அந்த தளபதி விஜய் வர்றாரா அப்படின்னா அந்த எப்படி அந்த படத்தில் ஓப்பனிங் சீன் எப்படி இருக்கும் அதே அந்த இதோடு இருந்துச்சு. அதையெல்லாம் எந்த மாட்டு கருத்தும்ல அது வந்துட்டு திரும்புறாரு, ஃபுல்லாக பரப்பிட்டேன். பார்த்தீங்களா பார்க்கலையா? ஃபுல்லாக பரப்பிட்டேன், ஃபுல்லாக மப்பில் வேற இருக்கிறாங்க. அது அங்கே மட்டும் இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே போய் திருப்பரங்குன்றம் கோயிலில் போய் சாமி கும்பிட போகிறதுல அங்கேயும் போய் கீழே போடுறாங்க. அப்போ இளைஞர்கள் அப்படி தான் இருப்பாங்க. அது ஒரு யதார்த்தமானது. எல்லா இளைஞரும் இந்த கட்சி பண்ணி சொல்ல எல்லா கட்சியும் அப்படி இருப்பாங்க. ஆனால் ஒரு தலைவனுடைய பொறுப்பு, நீங்கள் வந்து இது வரைக்கும் நடிகராக இருந்தீங்க, இப்போ நடிகர்லேருந்து மாறி இன்னைக்கு ஒரு தலைவனாக மாறிட்டீங்க. நான் ஒரு தலைவன் சொல்கிறீங்க, அடுத்து நான் முதல்வர் ஆக போகிறேன்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த வளர்ந்த இளைஞர்களை ஒரு அரசியல் படுத்த நம்பர் 1 அதை அவர் தவறிட்டார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் லைஃப்பில் நிறைய மாநாடுகளை பார்த்திருப்பீர்கள். எல்லா மாநாட்டுக்குமே ஒரு பேர் இருக்கும். சும்மா 1வது மாநாடு, 2வது மாநாடு, 3வது மாநாடுன்னு சின்ன அந்த ரசிகர்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்காது. இப்போ எங்கள் மாநாடு என்னன்னா கல்வி உரிமை மாநாடு, வெல்லும் ஜனநாயக மாநாடு, கருத்துரிமை மாநாடு, பெண்ணுரிமை மாநாடு அப்படின்னு எல்லாமே ஒரு கருப்பொருளை மையமாக வைத்து தான் நாங்கள் நடத்துவோம். நாங்கள் மட்டுமல்ல, அனைத்து கட்சியிலுமே அப்படியே நடத்துது. அங்கனையே ஒரு தோல்வியை அது சந்திக்கிறது. ஒரு தலைப்பு இல்லாத ஒரு மாநாடு. சரி ரைட்டு, அதையும் கூட கடந்துக்கிறோம். ரைட்டு, இது பாரு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு குழந்தை தானே, குழந்தை அப்படி தானே வரும்னு பார்க்குறான். ஆனால் அவர் வந்து விஜய் வந்து ஒரு மாநாட்டுடைய முறை என்னன்னா தீர்மானங்களை முதல்ல படிக்கணும். நீ எல்லா மாநாடும் எடுத்து பாருங்க, மாநாட்டு தீர்மானங்கள் இருக்குங்க. அந்த தீர்மானத்தை அவர் படிக்கவும் இல்லை, அதை பற்றி யாரும் பேசவும் இல்லை. மாநாடு முடிஞ்ச பிறகு அதை வெளியிடுறாங்க. மாநாட்டு தீர்மானங்கள் இத்தனை அப்படின்னு ஃபேஸ்புக்கில் வருது, ட்விட்டரில் வருது, அவங்க பக்கங்களில் வருது. தவிர படிக்கணுங்க. அதாங்க ஒரு மாநாடு வந்து பல ஆயிரம் பேரை நீங்கள் கூட்டுறீங்க. கூட்டி வச்சு இளைஞர்களே, மாணவர்களே, இல்லை நாளை வரலாறு படைக்கக்கூடிய இளஞ்சிக்கலே, உங்களுக்கெல்லாம் இதான்ப்பா கருத்துன்னு சொல்லி அனுப்பணும். அதை தவறி விட்டார். ஆகையால் நாங்கள் அதை எப்படி பார்க்குறோம்னா, ஒரு மதுரை சிங்கம் அப்படின்ற ஒரு ஆடியோ வெளியீடு லான்ச் பண்ணியிருக்கான் அப்படின்னு தான் பார்க்குறேன். அதில் என்னன்னா, சிங்கம் வேறு சொல்லக்கூடாது, சூர்யா பரப்பிட்டு வந்துடுவார். சிங்கம்னா யார்? அவரை தானே சொல்கிறாங்க, சூர்யா தானே சொல்கிறாங்க. இப்போ அவர் வேறு அரசியலை குதிக்க போகிறார். அவர் குதிச்சா இவ்வளோ கூட்டம். மதுரைக்கார பயலு ரொம்ப பாசக்கார பயலுங்க, ரைட்டா? நீங்கள் ரசிகனாக இருங்க, அதில் தப்பு இல்லை. அந்த ரசிகன் மாறி ஒரு தொண்டனாக மாற வேண்டும். இப்போ தலைவன் தொண்டன் அந்த ரிலேஷன் வரல.
நடிகன் ரசிகன் அது மாதிரி அது நிகழ்வு நடந்தேறி இருக்கிறது. அதுக்கு வந்து நம்ம அப்படி தான் பார்க்க முடியும்.
இப்பதானே சார் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஆரம்பத்துல எல்லாரையும் ஒருங்கிணைச்சு அதுக்கு பிறகு அவங்கள ஜனநாயகப்படுத்தி அரசியல்படுத்தி அது ஒரு நீண்ட நெடிய பயணம் இல்லையா? அது உடனடியா நிகழ்ந்துரும் அப்படின்னு நினைக்கிறது வந்து யதார்த்தத்துக்கு முரணானது இல்லையா?
அவர் அங்கே பேசுனது பூரா பஞ்சு டைலாக் மாதிரி பேசுகிறாருங்க. நீ சொல்கிற மாதிரி சின்ன குட்டி குழந்தை தான், ரெண்டாவது ஆண்டில் தான் அது நடை எடுத்து. அதெல்லாம் புரியுது, புரியாத ஆள் இல்லை. நான் தான் அடுத்த முதல்வர். டே அங்கிள், ஏ அங்கிள், என்னங்க பேச்சு, பைத்தியக்கார மாதிரி இல்லையாங்க? நீங்கள் ஒரு முதல்வர் வேட்பாளர்ன்றீங்க, அதற்கான அந்த ஸ்டேட்டஸ் வேணாமா? அவர் தன்னை அப்பா அப்பான்றாரு. ஏற்கனவே அம்மா அம்மான்னு ஒருத்தர் இருந்தாங்க, இப்போ அப்பா அப்பான்னு இவர் பரப்பிட்டாரு. அது தப்பா ரைட்டான்றதை நான் சொல்ல விரும்பலை. ஆனால் அதை வந்து நக்கல் பண்ணுற மாதிரி, அங்கிள் என்ன அங்கிள் அப்படி இப்படின்னு ஒரு டைலாக்காக பேசுகிறார். இந்த படத்தில், இந்த புலி படத்தில் பேசுகிற டைலாக் மாதிரியே இருக்குது. புலின்னு ஒரு படம் வச்சு பார்த்தீங்களா? அது மாதிரி இன்னும் வந்து அவருக்கு இன்னும் அவ்வளவு ஆளுமையாக அவர் செயல்படவில்லை. எல்லாமே ஏட்டி பூட்டியாக இருக்குங்க. அதில் எதுவுமே ஒரு அரசியலாக இப்போ இங்கே பாருங்கள், இப்போ நிகழ்காலத்தில் நடக்கிற நிகழ்வுகளில் ஆணவ படுகொலைன்றது ஒரு பெரிய விஷயம். ஆணவ படுகொலைக்கு அவர் இது வரைக்கும் வாய் துறக்கலை. நல்லா கேட்டுங்க, வாய் துறக்கலை. ஏன் அந்த மேடையில் ஆணவ படுகொலையை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன கஷ்டம்? துப்புரவு தொழிலாளர்களை, தூய்மை தொழிலாளர்களை கூப்பிட்டு வச்சு டீ சாப்பிட்டீங்களே, டீ கொடுத்தீங்களே, அவங்கள பற்றி பேசுறதுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை? இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க பெரிய சிக்கலாகிக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து தேர்தலில் வந்து ஓட்டு ரொம்ப முக்கியம். ஜனநாயக நாட்டில் உங்களுக்கு ஒரு ஓட்டு, எனக்கு ஒரு ஓட்டு, கேமராமேனுக்கு ஓட்டு, சாதாரண மக்களுக்கு ஒரு கேட்டு, அதே நேரத்தில் மிட்டா மிராசுகள் அதானி அம்பானிக்கு ஒரு ஓட்டு. ஆனால் அந்த ஓட்டுக்கு பூரா ஒரே மதிப்பு. அம்பேத்கர் சொன்னாருங்க, இந்த உலகத்திலே வந்து ஜனநாயகம் பெரிய ஜனநாயக நாடு நம்ம நாடுங்க. இந்த நாட்டில் வந்து நான் ஓட்டு எல்லாருக்கும் வழங்குறேன், வயதுக்கு வந்துடும் அனைவருக்குமே வழங்குறேன். அவர் தான் உருவாக்குறாரு. முதல்ல வந்து சொத்து இருக்கவனுக்கு மட்டும்தான் ஓட்டு. பழைய சிஸ்டர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? படித்தவனுக்கு மட்டும்தான் ஓட்டு மாற்றி அமைக்கிறார்ல. அப்போ அந்த ஓட்டு வந்து போடக்கூடிய அந்த இளைஞர்களை இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, ஓட்டே ஆட்டையே போடுறாங்க. கேள்விப்பட்டீங்களா? அங்கே பயங்கர சிக்கலை ஓடிக்கிட்டு இருக்கு பீகாரில். பல லட்சம் ஓட்டுகளை அந்த ஓட்டையே காலி பண்ணி விட்றாங்க, காரணமே இல்லாமல். அப்போ அதனால் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு புரட்சி நடந்து கொண்டு இருக்கிறது ராகுல் காந்தியுடைய தலைமையில். அதெல்லாம் எங்கன்னா ஒரு வார்த்தை பேசினாரா? சும்மா வந்து அந்த சினிமா படம் தாங்க. எனக்கெல்லாம் ஒரு படத்தை பார்த்த அது இன்னும் சொல்லப்போனால் ட்ரைலர்னு சொல்கிறேன் பாருங்க, அதை கூட நீங்கள் மாற்றுங்க. ஆடியோ லான்ச்ன்றீங்களா, அதை கூட மாற்றுங்க. மதுரை சிங்கம் திரைப்படம் பார்த்த மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் படம் நல்லா இருந்துச்சு, படம் நல்லா ஒரு கலகலப்பாக இருந்துச்சு. அதெல்லாம் எந்த மேட்டரில் இதப்புறம் அடித்தடி பயங்கரம் சண்டை காட்சி மிகுந்த மாதிரி சேரப்புறம் உடச்சி காலி பண்ணிட்டாங்க. 10,000 சேரை. ஏன் 10,000 சேரை உடைச்சா எனக்கு ஒன்றுமே புரியலங்க. ஏங்க உங்கள் கட்சி நிகழ்வு, உங்கள் நிகழ்வு, ஏன்டா சேரை போட்டு உடைக்கிற? எனக்கு அது எனக்கு என்ன என் மைண்டுக்குள்ளே வரல. இப்போ நாங்களாம் பல மாநாடு நடத்தியிருக்கோங்க. நானே வந்து முன்னின்றுல சில மாநாடுகள் நடத்தியிருக்கிறேன். ஒரு டீமாக நான்லாம் சில குழுவிலே இருந்திருக்கிறேன். எங்கள் கட்சியோட மாநாடு நான்லாம் பல மாநாடு நடத்திட்டோம் வச்சுங்களேன். ஒரு சேர், 2 சேர், 3 சேர் ஏதாவது வந்து ஏற்கனவே டேமேஜ் ஆன சேராக இருந்திருக்கு, எவனா மேலே ஏறி உடஞ்சி போயிருக்குமே தவிர எவனும் இவ்வளோ ஒரு 10,000 சேரை உடைக்க மாட்டாங்க. ஏன்டா தம்பியில் அப்படி இருக்கிறீங்க? உங்கள் கட்சி சேரை நீங்களே உடைக்கலாமா? ஆனால் நீங்கள் யோசித்து பாருங்களேன்.
ரொம்ப கொடுமையாக இருக்குங்க. அப்போ நீ உங்கள் இப்படி ஆளை வச்சு எப்படி ஓட்டு போடுவேன்? எலெக்ஷன் அப்போ இவன் மாதிரி தண்ணியை போட்டு போடுவேன், படுத்துக்கிட்டா நீ என்ன பண்ணுவீங்க? அப்போ நீங்கள் விளக்கம் கொடுக்கணும். நீங்கள் ஒரு கொண்ட கொள்கை, நாங்கள் வந்து எங்களுடைய வழிகாட்டியல் கொள்கை ஆசான்கள் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், கர்ம வீரர் காமராஜர், இன்னும் சில பெண்மகள்களை நீ சொல்கிறீங்களே, அவங்களுடைய செயல்பாடுகள் என்ன, அவங்க இந்த நாட்டுக்காக என்னென்ன பாடுபட்டாங்க, நம்ம என்ன செய்ய போகிறோம், ஏதாவது பேசினாங்களா சொல்லுங்கள். நான் உடனே நான் பின்வாங்கிக்கிறேன். இல்லைங்க அவங்க பேசியிருந்தாலும் நம்ம ஃபுல்லாக வந்து அங்கிள் அங்கிள் அது மாதிரி தான் போய்கிட்டே இருக்கு வண்டி. அது வந்து அதான் ஒரு நடிகன் வந்து நாட்டை ஆள வேண்டும் என்று ஆசைப்படுவது தப்பு இல்லை. அது அவரே சொல்கிறார், காமராஜரை நடிகனா தோற்கடித்தான், நல்ல கண்ணாயாவை நடிகனா தோற்கடித்தான். அப்போ நடிகன் எல்லாமே கெட்டவனும் அல்ல, அரசியல்வாதி எல்லாமே நல்லவனும் அல்ல அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறார். அந்த கருத்து நான் உடன்படுகிறேன். அதை பேசின மேடையில் பேசினா நல்ல டைலாக், இந்த டைலாக் வரவேற்கிறேன் நாங்கள். ஏன்னா ஒரு முதமாக வரும்போது இதே Galatta டிவியில் இவர் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னதுமே உங்கள் சேனலை நான் தான் அவரை welcome பண்ணேன். Welcome my dear friend come அப்படின்னு தான் நான் சொன்னேன். கரெக்டாக வந்துட்டார். ஆனால் வந்தாருன்னா வளரணும்ல, அதெல்லாம் சொல்லி பல ஆண்டாயிருச்சுங்க. நீங்கள் வேறு நம்ம நேற்று மாநாடு தான் ரெண்டாவது மாநாடு, ஆனால் அரசியலுக்கு வரேன்னு சொல்லி ஒரு 4-5 வருஷம் ஆகி போச்சு. ஆனால் வந்துட்டார். வந்த பிறகு எந்த வகையான அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்கிறார்.
அந்த ஒட்டுமொத்த ஸ்பீச்லயும் ஒரு இது உங்களை ஈர்த்திருக்குன்னு சொல்றீங்க. ஆனா அதையும் டயலாகுன்னு தான் அட்ரஸ் பண்றீங்க.
இல்லை, அந்த டயலாக் அவர் பேசுனது கரெக்டு தாங்க. அப்போ நீ வந்து என்ன, நீ நடிகன் வந்து நீ நல்லா இருப்பேன், ஒழுக்கமாக இருப்பேன், மக்களுக்காக இது பண்ணுவேன்னு நீ அங்கே பேசணும்ல. நீ என்ன அரசியல் படுத்தின இளைஞர்களே, இப்போ ஓட்டு வந்து இப்படி ஆட்டையை போடுறாங்க, அதுக்கு என்னன்றதை பார்ப்போம். இங்கே டாஸ்மார்க் வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, டாஸ்மார்க்கை நம்ம இழுத்து மூடணும், ஏதாவது ஒன்று சொல்லுங்க பிரதர்.
முதல்ல தங்களுடைய ஸ்டாண்டை வந்து ப்ரூவ் பண்றதுக்காகவே அந்த 33 நிமிஷத்துல முக்கால்வாசியே அவர் பேச வேண்டிய கட்டாயத்துக்குள்ளா இருக்காருல்ல. யார் நீங்க, யார் தவெக, யார் எந்த டீம் அப்படின்னு.
அப்படிலாம் ஒரு கட்டாயம் இல்லை பிரதர். அது ஏற்கனவே அவர் வந்து சொல்கிறாருல, எல்லா பேரும் கட்சியை ஆரம்பிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே போவாங்க, நான் வீட்டுக்குள்ளே போயிட்டு நான் கட்சியை ஆரம்பிச்சேன் அப்படின்னு டைலாக் அடிக்கிறார்ல. வீட்டில் எல்லாரையும் வர தெரியுதுல, விஜய் யாருன்னா தெரியாமையா இருக்குது. எந்த மாற்றமும் இல்லை. நான் மாற்றம் இருந்தால் நான் பாராட்டக்கூடிய முதல் ஆள் சங்கத்தமேனு எங்கள் தலைவர் இருந்தேன். எங்கள் தலைவரே சொல்லிட்டார், நேற்று பேட்டியில் சொல்லிட்டார், இது கூச்சலும் குழப்பமும் மிகுந்தது, சும்மா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதுக்குன்னு அப்படின்ற ஒரே கருத்தை வந்து அவர் பேசுகிறாரு.
கருத்தியலும் இல்லை, கருத்தாளமும் இல்லைன்னு.
எதுவுமே இல்லைங்க. ஆனால் டான்ஸ் இருக்குங்க, ஃபைட்டு இருக்குங்க, எல்லாமே இருக்குது, எல்லாம் நிறைந்து இருக்கு. ஆனால் கதை இல்லை. அவர் விஜய் வந்து நல்லா அப்படி இப்படின்னு எல்லாம் இது பண்ணார், அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. பட் எழுதி கொடுத்தவன் ஒழுங்கா எழுதி கொடுக்கல. அது இடையில வந்து பிரேக் ஆகுது. அவர் படிச்சுட்டே இருக்க டக்குன்னு நிப்பாட்டுறாரு, பார்த்தீங்களா? அப்புறம் யோசிக்கிறார், ஐயோ நான் வேறு தப்பாக பேசிட்டோம்னு. ஒருவேளை எழுதி கொடுத்தது மிஸ் ஆயிடுச்சு, பறந்துக்கிறது கீழே விழுந்துருச்சான்னு தெரியல. எழுதி கொடுத்தாலும் சரியில்லை, அடுத்த முறை கரெக்டாக எழுதித்தாங்க. இப்போ அங்கே பாருங்கள், அந்த நிகழ்வில் வந்து ரொம்ப வந்து யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சரி, அவர் தான் வந்து ஒரு சினிமா நடிகர், ஏதோ பேசிட்டு போனான். மற்ற தலைவர்கள்லாம் பேசினாங்களே, இரண்டாம் கட்ட தலைவர் பேசினா, யாராவது ஒருத்தருடைய பேச்சில் இந்த சமுதாயத்துக்கு நம்ம என்ன செய்யணும், ஏது செய்யணும், நம்முடைய திட்டங்கள் என்ன, நீ சொல்ல போகிற முதல்வர் வேட்பாளர் சொல்கிற, அப்போ முதல்வர் வேட்பாளருக்கான என்னென்ன இது எதுவுமே இல்லை. வெறும் குழப்பமும் கூச்சமும் வச்சு ஒருத்தர் தூக்கி அழகா கீழே போடுறாங்க. அதாங்க நான் வந்து திருப்பி திருப்பி சொல்லி, இது நடிகனுடைய வேலைன்னு. நடிகனுக்கு ரசிகனுக்கு தான் அப்படி இருக்கும். ஆனால் ஒரு தொண்டனாக இருக்கணும் தூக்கி போட மாட்டாங்க, கட்டி அணைப்பாங்க. மேலே வந்துட்டேன் தப்பி வந்து உள்ளே இது பண்ணுறேன் அப்படின்னா கட்டி பிடிச்சி அவனை முத்தம் கொடுத்து இது பண்ணி செய்வாங்களே தவிர, எம்ஜிஆர் என்ன பண்ணாரா சொல்லுங்களேன். நீ வந்து பண்ணக்கூடாதுங்க.
அது பவுன்சர்ஸ் தானே சார் பண்றாங்க, விஜய் சார் பண்ணலையே.
உன் பக்கத்தில் இருக்கவனை எப்படி நீ பண்ண விடுற? உன் வேலை வந்து உன் தலைவனை பாதுகாத்து கொண்டு போகணும். தொண்டை வந்து மோதக்கூடாது, தூக்கி போடுறதா ஒரு தொண்டை அதெல்லாம் மீறி வர்றேன். ஏன்டா தொண்டனை உனக்கு வந்து பாவம் அறிவு இல்லையாடா, உன்னை தூக்கி குப்பையில் போடுற மாதிரி போகிறேன், நாளைக்கு வரலாம் முதல்வர் ஆனார்னா உன்னெல்லாம் எந்த ஊருன்னு சொல்ல மாட்டாங்களா? அதெல்லாம் யோசித்து பாருங்க பிரதர். ஆனால் ரொம்ப ஐயோ, நான்லாம் பார்த்துட்டு நான்லாம் ரொம்ப ஏன்னா அப்படி இருக்கிறான் இந்த பயலுக பாவம், தூக்கி அழகா போடுறாங்க பிரதர். அது மண்டை உடஞ்சிச்சா என்னன்னு தெரியல. 2 பேர் செத்து போனாங்க பிரதர். அது செத்து போனவன் எங்கள் ஆள் இல்லைன்ற மாதிரி அவன் கம்முன்னு இருக்காங்க பிரதர். நான் உண்மையில இந்த நேரத்தில் வந்து நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சத்தியமாக என்ன நினச்சேன்னா வீரவணக்கம் செலுத்த விரும்பினேன். ஆனால் இப்போ இடையில கூட நான் சொல்கிறேன், அந்த வீர மரணம் அடைந்தது வீரம் தானே, ஒரு போய் பார்க்குறேன் கூடுறேன் நெருக்கல் செத்து போயிட்டேன்னா அந்த 2 விஜயுடைய ரசிகர்களுக்கு நான் செம்மார்ந்த வீர வணக்கத்தை விடுதலை சிறுத்தை இளைஞரணி சார்பாக தெரிவிக்கிறேன். ஏன்னா அதில் வந்து ஒருத்தன் துப்புரவு பணியாளருடைய பையன், நாங்கள் தான் என் கட்சியில் சொல்லி போய் அங்கே என்னென்னு பாருங்கன்னு நாங்கள் அனுப்பி விட்டோம். அதுக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு தூய்மை பணியாளர் காலையில் மின்சாரம் தாக்கி செத்து போயிட்டாங்க. அந்த பெண்மகளுக்கு நான் வீர வணக்கம் செலுத்துகிறேன். இதுதாங்க அரசியல். உன்னை நம்பி வர நீ ஒரு சாதாரண ஒரு தொண்டனை உன்னால் பாதுகாக்க முடியவில்லை என்றால் இந்த 7 கோடி 8 கோடி 9 கோடி மக்களை எப்படி பாதுகாப்பா? என்ன கேட்ட தப்புனா நீ விவாதிங்கன்ட்ட. நான் எம் ரெடி, நான் வந்து பயிற்சி சொல்கிறேன். நான் ஒன்றும் சும்மா அவர் எதுக்குன்றது எனக்கு வேலை. நான் ரசிகருங்க, விஜயுடைய ரசிகர். ஜனநாயகம் படத்துக்கு முதல்ல நான் போயிருவேன்னு வச்சுக்கங்களேன், அதுல எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நீ ரசிகனை வந்து நீ அரசியலை மாற்றணும்ல, அதை தவறி விட்டார்.
தவெகவுடைய நிலைப்பாடை வந்து இன்னும் கொஞ்சம் உரக்க சொல்லியிருக்காரு. எங்களுக்கு கொள்கை எதிரி, ஒரே கொள்கை எதிரி பாஜக தான், பாரதிய ஜனதா கட்சி தான், தேர்தல் எதிரி திமுக தான் அப்படிங்கிற அந்த ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதில் பாதியை நாங்கள் வரவேற்கிறோம்.
மீதிய இல்ல, மீதிய
அன்பு நண்பர் விஜய், அது வந்து இப்போ நாங்கள் வரவேற்க முடியாது. ஏன் வரவேற்க முடியாதுன்னா, கூட்டணியில் இருக்குன்னா கூட்டணியில் இருக்கும்பொழுது கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்குது.
கூட்டணியில இருக்கிறதுனாலயா?
அந்த தர்மத்தை மீறியே தம்பி நல்லா எதிர்ப்பா அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் உன்னை நான் பாராட்டுறேன். என்னன்னா நீ ஆளுங்கட்சி எது, ஆனால் அதில் அடிப்படையோட அங்கிள் அங்கிள்னு பேசினா என்ன அது எதிர்ப்பா? உங்கள் ஆட்சியில் வந்து ஆணவ படுகொலை தடுப்பதற்கான சிறப்பு சட்டத்தை ஏன் உருவாக்கவில்லை கேளு. உன்னை பாராட்டுறான், எங்கள் தலைவர் பாராட்டுவாருங்க கூட்டணியில் இருந்தாலும். நீ பேசுனியா? டாஸ்மார்க் இழுத்து மூடு. பக்கத்தில் இருந்தாலும் அந்த உயரமான பையன், உயரமான தம்பி, என் அன்பு தம்பி இங்கே தானே இருந்த, டாஸ்மார்க் இழுத்து மூடணும்னு பயங்கரமாக டைலாக் பேசின, ஒரு வார்த்தை பேசினாங்களா சொல்லுங்க பிரதர்.
இல்ல,
அப்புறம் கூத்தாடி வந்து என்ன பண்ணுவாங்க ப்ரூவ் பண்ணுறாங்க. ஆனால் எம்ஆர் சொல்லுவார், கிளீனாக சொல்லுவாருங்க, ஏன்னா கூத்தாடி பையன்றதை நீ தலைவனை தேடுவியா? அவர் சொல்லுதுங்க, கூத்தாடி காசு கொடுத்தா டான்ஸை போடுவாங்க, காதல் பண்ணுவாங்க, ஃபைட்டு பண்ணுவாங்க, அவ்வளோதான். பார்த்துட்டு என்டர்டைன்மெண்ட்டோட போங்கடா, இவன்றது தலைவனை தேடிக்கிறது என்னடா உங்க புத்தி அப்படின்னு இருக்காங்கல்ல. இன்னொரு பிரதர், நான் ஒரு உண்மை சொல்கிறேன், அந்த அன்பு தம்பிக்கு, அவர் வந்து இன்னைக்கு 300 கோடி படத்துக்கு வர்றாரு. அதுவே ஒரு வகையான சுரண்டல் தான், அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. இன்றைக்கி அவர் படம் எடுத்துட்டு பல தயாரிப்பாளர்கள் எனக்கு நண்பராக இருக்கிறாங்க. இவர் கடைசியாக எடுத்தாங்க புலிப்பட தயாரிப்பாளர்கள் எங்கே இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு அவன் சாகிறது தூக்கு போட்டு சாகிற அளவுக்கு பொசிஷனில் இருக்கிறான். இவர் வளர்ந்து வர்றாருங்க. இவருக்கு மட்டும் 300 கோடி 200 கோடி 290 கோடி வாங்கிடுறாரு. ஆனால் படம் ஓடுதா ஓடலையான்றது அவருக்கு கவலையே இல்லை. பல படங்கள் பிளா படங்களை நிறைய எப்போ கொடுத்துருக்காரு. இப்போ கிட்டுட்டு இதே ஆள் உங்களுக்கு சொல்லட்டுமா, உங்கள்கிட்ட முத முதல் சொல்கிறேன், தொலைக்காட்சியில் அனில் அனில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் எனக்கெல்லாம் உடன்பாடு இல்லை. ஒருத்தர் வந்து கேவலமாக வந்து பேசக்கூடாது. நாங்களாம் எங்கள் விடுதலை சிறுத்தையில் யாரும் அவரை அனில்லாம் பேச மாட்டேன். அப்புறம் நான் என்னடா அவனை அனில் அனில் இருந்தாலும் சொல்லிக்கிட்டே திரிறாங்க இந்த குரூப்பை என்னடா அப்படின்னு எடுத்து நான் பார்த்தா அதிர்ச்சி ஆகிட்டேன் பிரதர்.
தேர்தல்ல அவரே சொல்லியிருப்பார்.
தேர்தலப்ப அவரே சொல்கிறாருங்க.
அவர் சொன்ன விதம் வேற சார்.
இல்லை பிரதர், அதே சொல்கிறேன், பாயிண்ட்டுக்கு வரேன், ஊழலுக்கு வரேன் பிரதர். அவங்க சொல்கிறேன் நான் ஊழலை ஒழிப்போன்றாங்களா, அதுக்கு சொல்கிறேன் வரல. அந்த காலத்தில் அந்த அம்மா ஊழல் இருந்தாங்க. இன்றைக்கி அம்மா இறந்து போயிட்டாங்க, நம்ம பேசக்கூடாது. அந்த அம்மா ஊழலுக்காக அந்த அம்மா சிறை தண்டனை எடுத்து அந்த அம்மா இதாகிட்டாங்க, ரைட்டா? அந்த அம்மா வெற்றி பெற்றதற்கு இவர் சொல்கிறாரு, எப்படி ராமாயணத்தில் வந்து சீதையை காப்பாற்றுவதற்கு அணில் பணி செய்ததோ அதை போல் நான் பணி செய்தேன். அப்போ அந்த காலத்தில் யாருக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருந்திருக்கிறீங்க? புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அம்மையார் என்ற ஊழல்வாதிக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருந்திருக்கிறீங்க. அதில் எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க, பேசக்கூடாது. நான் சொல்கிறேன், புரிதலுக்காக சொல்கிறேன். அப்போ எதுலேயுமே அர்த்தம் இல்லைங்க, ஏதாவது ஒரு லாஜிக் வேணும். நீ சுரண்டுற தனிப்பட்ட முறையில், அடுத்து தனிப்பட்ட முறையில் இல்லை, ஒரு அரசாங்கத்தை வந்து சுரண்டவங்களுக்கு நான் அணிலாக பயன்பட்டேன்னு சொல்கிற. அப்போ நீ என்னதான்ப்பா செய்ய போற? சீமான் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்ன கதைங்க அந்த கதை பார்த்தீங்களா? என்ன பிரதர், நீங்கள் வந்து ஒருத்தர் எழுதி கொடுத்தானா அதை வாங்கி பார்க்கும்போது நீங்கள் யோசிக்க வேண்டாமா? அப்படியே பேசியிருக்காருங்க சீமான். எனக்கு அனுப்பியிருக்கிறாருங்க அவரு.
அத அவரே சொல்றாரு, சீமான் அவரே சொல்றாரு, இதை நான் சொன்ன கதைங்க.
இல்லை இல்லை, யாரு எனக்கு அனுப்பியிருக்கிறாரு. காலையில் நேற்று முடிஞ்சு நேற்று காலையில் எனக்கு அனுப்பியிருக்காரு, காட்டுறேன் பாருங்க. அந்த கதையை போட்டு கேட்டுட்டு இந்த கதையை கேட்குறேன், அப்படியே இருக்கு பிரதர்.
சரி சார், அதுல இருக்கக்கூடிய இந்த ஜனரஞ்சகமான மெட்டீரியல் எல்லாம் விட்டுருவோம்.
ம் ம்
விட்டுட்டு சில விஷயங்களை பார்ப்போம்.
ஃபுல்லாக ஜனரஞ்சகமாக தான் இருக்கு பிரதர்.
அவர் வந்து
இல்லை சொல்லுங்க பிரதர், வாங்க வாங்க. நான் கேள்வி கேட்கிறேன், நான் கேள்வி உங்களிடம் கேட்கிறேன்.
ஏன் பாஜகவை நான் எதிர்க்கிறேன், ஏன் பாஜகவை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வர்றாரு.
ஜனரன் என்ன சொன்னாரு?
அடிமை சாசனம் மாதிரி கூட்டணிகள்ல வந்து நீங்க கட்சிகளை உள்ள இழுக்கிறீங்க, உங்களுக்கு சரிவராத கட்சிகளை வந்து ரைடுகள் மூலமாகவும் ஒரு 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 அடிமைத்தனமா தான் நீங்க ஹேண்டில் பண்றீங்க, இது பொருந்தா கூட்டணியா இருக்குன்னு சொல்லிட்டு அதிமுக கூட்டணியை வந்து விமர்சிக்கிறார்ல.
ம் ம் அவர் யதார்த்தத்தை சொல்றாரு, இதுல ஒன்றும் பெரிய கருத்தை சொல்லல பிரதர். இப்ப எடப்பாடி அண்ணன் வந்து எப்படி ஊர்ந்து ஊர்ந்து வந்தார்ன்றது உலகம் அறிந்த உண்மை. சொல்லுங்க பிரதர், அவர் என்னதை கண்டுபிடிச்சார் அதுல?
ஆமாம், அங்கே போனால் நீ அடிமையாக தான் இருக்கணும். இன்னைக்கு எல்லாத்தையும் அவங்க வந்து இப்போ
அதை எதிர்த்து அந்த ஸ்டாண்டை முன் வைக்கிறாருல்ல சார்.
என்ன புதுசாக யாருமே வைக்காத தமிழ்நாட்டில் நான் மாற்றத்தை உருவாக்குறேன்றாரு. என்ன மாற்றத்தை உருவாக்குற?
67, 77ல நடந்த மாதிரி நாங்க ஒரு அரசியல் மாற்றத்தை இங்க உருவாக்குறோம் அப்படின்றாங்க.
பிரதர் நல்லா கேட்டுங்க, இந்த இருக்கு மொபைல் இருக்குது, இந்த மொபைல் இருக்குல்ல, நீங்கள் வந்து இப்போ இந்தியாவுடைய கலாச்சாரம் மட்டுமில்லை, உலக கலாச்சாரமே சோசியல் மீடியாவுக்கு முன்னால், சோசியல் மீடியாவுக்கு பின்னால். அந்த காலகட்டத்தில் வந்து ஒருத்தன் டெலிகாஸ்ட் லைவ் பண்ணுறான்னா அது பெரிய ப்ரோக்ராம், கரெக்டாக இல்லையா? அது எம்ஜிஆர் காலத்தில் பண்ணவே இல்லை, ஒன்லி பெரிய திரையில பார்த்தாங்க, வேறு எங்கேயும் வீட்டில் கூட பார்க்க முடியாது. அப்படி இருந்த காலகட்டத்தில் சாத்தியப்படும். இன்னைக்கு வந்து டெவலப் ஆகிட்டேன். இவனே ஒரு விஜய் மாதிரி நடிக்கிறேன், விஜய் மாதிரி இவனே டான்ஸ் போடுவேன். ஏன் விஜயோட சூப்பர் டான்ஸ் போடுவாங்க? உண்மையா பொய்யா? அப்போ அவ்வளவுக்கு வளர்ந்த காலத்தில் இன்னமும் சினிமா மாயையை வைத்து நீங்கள் ஏமாற்றாதீர்கள் அப்படின்றது என்னுடைய கருத்து. அது ஒர்க் அவுட் ஆகாது.
ஆனா அதையே வந்து நாங்க அரசியல் ஆயுதமாக கொண்டு வர்றோம் அப்படின்றாங்களே சார்.
அதாவது நல்லா கொண்டாங்க பிரதர். நான் வந்து உங்களை வரக்கூடாதுன்னெலாம் சொல்லக்கூடிய ஆள்.
அடுத்த ஜனநாயகன் படம் வருது,
ஜனநாயகம் படத்தில் வந்து நீ வந்து கொண்டு வாங்க, ரைட்டாக நல்லா நீங்கள் பண்ணுங்க. இப்போ ஆடியோலாம் வெளியில் போகிறாங்கன்னு இப்போ செய்தி நமக்கு கிடச்சிருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு வந்து சினிமா அரசியல், அரசியல் சினிமா, அது ஒன்றும் பிரச்சனை. ஆனால் நீ என்ன அரசியல் படுத்தின்ற கேள்வி தான் என்ற கேள்வி. வேணா அடுத்து சொல்லுங்கள். நான் இந்த அரசியல் படுத்தினேன், அவன் கட்சியில் இருக்க கொள்கை பரப்பு செயலர் என் நண்பர் ராஜ் மோகனா, அவர்கிட்ட சொல்கிற அன்பு நண்பா, நல்லா இங்கே இது பண்ணீங்க ரைட்டா, அவர் மட்டும் நல்லா பேசுகிறாருங்க. ராஜ்மோகன் ஒரு ஆள் டிக்குங்க, அவங்க இதில் டிக்கு போட்டு விட்ருவோங்க.
அவரையாவது நீங்க ஏத்துக்கிட்டீங்களே.
இல்லை இல்லை, அவரையாதுன்னு சொல்லாதீங்க. அவர் ஏத்துனாலும் அந்த கட்சி ஒரு அரசியல் கட்சியாக அங்கே தெரியுது. வேற எல்லாருமே ஒரு ரஷ்யர் கூட்டமாக தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து நீ வருங்காலங்களில் வந்து அவர் காலம் பிடிக்கலாம். நான் வந்து அதுக்காக வந்து தம்பி நீ வந்து அரசியல் வந்து தப்புப்பா, தம்பி இல்லை பிரதர் தப்பு அப்படிலாம் நம்ம சொல்ல விரும்பலை. நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க. உங்கள் பயல்களை வந்து நல்லா அரசியல் படுத்துங்க, சரிங்களா? அரசியல் படுத்தி ஒரு முறையாக வாங்க. எங்க அவ்வளோ பெரிய கூட்டத்தில் ஒரு அரை மணி நேரம் பேசுகிறீங்கன்னா அரை மணி நேரத்தில் வந்து நீங்கள் வந்து என்னடா எதுக்காக நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை எதுக்குறோம், என்ன காரணம்? நீ பாடுற எல்லா கட்சிகளுமே வந்து நீ ஒருமையாக வந்து போராடுது இதுக்காக, தூய்மை பணியாளருக்கு ஏன் அவர் வந்து வாயை துறக்கலை, ஏன் வந்து தொழிலாளருக்கு எதிர்ப்பாக ஏன் அவர் செயல்படுறாரு? அதை கேள்வி கேளு. உன்னை நாங்களே பாராட்டுறோம். ஆணவ படுகொலை இன்னைக்கு வந்து என்னடா காதலிச்ச தப்பாட்டா, நான் படத்திலே நல்லா லவ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அவர் லவ் பண்ணாத படம் ஏதாச்சும் ஒரு படம் சொல்லுங்க பார்ப்போம். அப்போ நானே ஒரு லவ்வுக்கு சப்போர்ட்டானாலே நானே லவ் பண்ணி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் வாழ்க்கையில். உண்மைதானே? அந்த இவர் நம்ம ஒயிட் ஹைட்டாக இருக்காரு யாரு, ஆதவ் அர்ஜுன், அதுவும் லவ் மேரேஜ் தான். அப்போ லவ் மேரேஜ் பண்ணோம்னா நீங்கள் கொலை பண்ணுவீங்களா? ஆணவ படுகொலை பண்ணுவீங்களா? கொண்டே விடுவோம்டா, பண்ணக்கூடாதா? பேசு. எதுவுமே இல்லை பிரதர்.
டாஸ்மாக பத்தி பேசல அப்படின்னு சொல்றீங்க.
ம்
ஆனா டாஸ்மாக்ல வந்து ஊழல் நடந்ததை வந்து குறிப்பிட்டு காட்டுறாரு இல்லையா? அதை எல்லாத்தையும் வந்து அது வந்து சொன்ன விதம் வேணா கொஞ்சம் ஜனரஞ்சகமா சினிமா பாணியில அவர் சொல்லியிருக்கலாம்.
ம்
ஆனா அதுல இருக்குல்ல, அர்த்தம் இருக்குல்ல. 1000 கோடி கிட்ட ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது பிரதர், 1000 கோடி ஊழல் நடந்துருச்சுன்னா அந்த நடந்துச்சு அப்படின்றத செய்தி சொல்லிடும், Galatta டிவி சொல்லிடும், ஃப்ளாஷ் நியூஸ் நடந்து விட்டது அப்படின்னு. கரெக்டாக அது நடந்ததுக்கு யார் காரணம்? அந்த நடத்துனது ஏன் இப்போ அமைதியாகி போச்சு? இதை ஏன் தட்டி கேட்கல? நான் தட்டி கேட்பேன். நான் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக்கே இருக்காது. இதுதாங்க ஒரு தலைவனுக்கான பேச்சு.
செயல் திட்டம் மிஸ் ஆகுது
எதுவுமே இல்லை பிரதர். இதுக்கு தான் இவ்வளோ பேசினேன், அதை நீ டயலாக் நேராக வந்துட்டீங்க. அங்கே வந்து எல்லாமே கூச்சலும் குழப்பமாக இருக்க, எந்த வகையான செயல் திட்டம் இல்லை, கொள்கை கோட்பாடு சார்ந்து எந்த வகையான அறிவிப்பும் இல்லை.
சரி, ஒரு விஜய் ரசிகர்ன்ட்டீங்க, ஒரு சக நண்பருக்கு, ஒரு சக அரசியல்வாதிக்கு நீங்க சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன?
நான் ரசிகர். ஆமாம் ஆமாம். இல்லை, my dear friend Vijay, dance எப்படி சூப்பராக போடுறீங்களோ அதே மாதிரி நம்ம செட்டு போட்டு எப்படி சூப்பராக பண்ணுறீங்களோ, படங்களில் செட்டு நல்லா இருக்கும், எப்படி நல்லா லவ் பண்ணுறீங்களோ அது மாதிரி அரசியலை லவ் பண்ணுங்க.
இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் மாத்தணும்,
அரசியல் என்பது ஒரு பெரிய யுத்த களம். உங்களை நம்பி அவன் வாழ்க்கையை ஒப்படைக்கிறான், அவன் அடுத்த ஜெனரேஷன் ஒப்படைக்கிறாங்க, லைஃபே ஒப்படைக்கிறாங்க. அதுதான் அந்த காலத்தில் மாவோ சொன்னார். அந்த கருத்தை நான் மீண்டும் சொல்கிறேன். நான் சொன்னால் கூட என்ன நீ பெரிய ஆளாக்கும், இளைஞர் அணியாக இருந்தால் பெருசாக சொல்லியா நினைப்பார். நான் ஒரு இளைஞர் அணியில் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டிலே அதிகமான இளைஞர்களை கொண்ட, ஒரு வீரியமிக்க இளைஞர்களை கொண்ட, போராட்ட குணம் கொண்ட இளைஞர்களை கொண்ட ஒரு அமைப்பு நான் விடுதலை சிறுத்தைகள். அதோடைய இளைஞரணி மாநில செயலாளராக நான் இருக்கிறேன். அவர் என்ன சொல்கிறேன்னா, அரசியல் என்பது ரத்தம் சிந்தாத யுத்தம், யுத்தம் என்பது ரத்தம் சிந்தும் அரசியல். மாவோ சொன்னது. அதை உணர்ந்து மக்களுக்கு ஆத்மார்த்தமாக பணியாற்றுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பல வெற்றிகள் காத்திருக்கிறது. அதை விட்டுட்டு கூச்சல் குழப்பம் ஹே ஹே அப்படின்றதுனால இதில் உடன்பாடு இல்லை பிரதர். அவர் எவ்வளோ பெரிய மனுஷன், இன்னைக்கு நம்ம தமிழக முதல்வர் எவ்வளோ பெரிய மனுஷன், அவனை போய்ட்டு அங்கிள் அப்படின்னு அவரை போய்ட்டு அங்கிள்னு சொல்கிறது என்ன, அது ஒரு இதை நக்கலா இல்லையான்னு கேட்குறேன். அவர் தன்னை அப்பான்னு ஒரு டெவலப் பண்ணிட்டாரு. நீங்கள் போய் நான் இருக்கு அந்த அம்மா இருந்துச்சுல, யார், ஜெயலலிதா அம்மா, ஜெயலலிதா அம்மாவை எல்லாரும் அம்மா அம்மாண்ணா, நீ தைரியம் இருந்தால் ஆண்டின்னு சொல்லுவியா? நான் கேட்குற கேள்வி யதார்த்தமான கேள்வி. அந்த காலம் சொல்லியிருக்க முடியுமா? நேரமாக போட்டு ரைடு விட்டுருப்பாங்க பிரதர். இப்போ இவர் அவர் கடந்து போகிறார்ல, உங்களுக்கு புரியுதா? நான் இங்கே பாருங்க, நான் திமுக எனக்கு பல முரண் இருக்குது. நான் ஓப்பனாகவே பேசுவேன். சாதி வெறி பிடிச்ச அமைச்சர்லாம் அங்கே இருக்கேன்னு நான் பேசியிருக்கேன், நம்ம சேனலில் பேசியிருக்கேன். ஆனால் தளபதி ஸ்டாலின் உண்மையிலே இந்த மக்களுக்காக பாடுபடுகிறார். அதான் நீதிமன்றமே சொல்லுது. அவர் ஒரு நல்ல கருத்து செய்யலாம்னு விரும்புகிறாரு, பேரலாம் அங்கே இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஒரு வேலை செய்கிறாங்க. அது உண்மை என்னன்னா, எங்கள் தலைவரை பார்க்கணும்னு சொன்னாரா, ஆணவ படுகொலை தடுப்பதற்கு சட்டத்தை நம்ம உருவாக்கிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த டாஸ்மாக்கு இதை இழுத்து மூடுறதுக்கான வேலைகளை செய்வோம், அது படிப்படியாக அறிவும்னு சொல்லியிருக்காரு. அடுத்து போகும்போது அறிவிக்கிறேன் பார்ப்போம், இந்த அதிகாரிகள்லாம் சில கருத்து சொல்கிறாங்க அப்படின்னா அதிகாரி மேலே பழியை போட்டுக்காரு. அப்போ நீதிமன்றம் சொன்னது கரெக்டு தானே?
பேரலல் கவர்மெண்ட் நடத்துறாங்க.
சொன்னாலும் சொல்ல, நம்ம சொல்லலைங்க, நீதிமன்றம் சொல்லுது. அப்போ இதெல்லாம் நீ ஏன் நோட் பண்ணி காட்டலை? நீ சொல்கிறீங்களங்க அடுத்து நான் ஆட்சிக்கு வந்தால் ஒன்லி தளபதியான அவர் ஸ்டாலின், நான் தளபதி விஜய், நான் போடுறதே சட்டம், நானே நேரடியாக இன்வால்வ் சொல்லணும்ல, பேசணும்ல. எதுவுமே இல்லை பிரதர்.
தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய்க்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து தன்னோட ஒரு கூட்டணி வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குன்னு கேள்விப்படுறோம். அந்த மாதிரியான ஒரு அழைப்பு வந்தால்
பிரதர் எங்களுக்கு ஏற்கனவே அழைப்பு வந்துச்சு பிரதர். ஏற்கனவே நாங்கள் இங்கே திமுக கூட்டணியில் இருக்கின்ற அந்த இதை நாங்கள் தான் உருவாக்கணும்.
இல்ல, இனிமே தேர்தல் நெருங்க நெருங்க இல்ல, அது அந்த அந்த
இந்தியா கூட்டணி உருவாக்கினது நாங்கள் தாங்க.
அந்த கெப்பாசிட்டி
அப்புறம் போய் நாங்களே உருவாக்கின குழந்தைய நாங்களே விஷ வச்சு கொள்ளுவோமா?
இல்ல, அந்த பொலிட்டிக்கல் கெப்பாசிட்டி வந்து இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஏங்க இப்போ என்ன நான் பேசிக்கிறது அதான் நான் பேசுகிறேன்.
இல்ல, அதையெல்லாம் தாண்டி சொல்றேன் சார். ஏன்னா அவர் வந்து நிறைய லீடர்ஸை வந்து கோட் பண்றாரு.
நான் படம் பார்ப்பேன் பிரதர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேணும்னா படத்தில் போய் விசில் கூட அடிப்பேன் பிரதர், சூப்பராக இருக்கடா அப்படின்னு சொல்லி படம் நல்லா இருந்தா கரெக்டாக அதில் மாற்று கருத்தில் அரசியல் தலைவராக என்னால் அவரை பார்க்க முடியவில்லை.
என்ன சார் பழக்க வழக்கெல்லாம் படிக்கட்டோட இருக்கட்டும்ங்கிற மாதிரி.
அதோட இருந்துக்கிட்டோம் பல இல்லை, அவர் டெவலப்மெண்ட்டாக இல்லை, நம்ம தான் பார்க்குறோம்ல, அந்த பேச்சை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்ல. அண்ணா நாள் பிடிக்கும்
முன்னத்தியர்கள்ட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேன், இனிமே கத்துக்கிட்டு எங்களுடைய பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் மாநாட்டில் சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து அண்ணா, எம்ஜிஆர் அவர்கள், பெரியார் அவர்கள்னு இன்னும் ஒரு 4-5 தலைவர்களுடைய அந்த பேனர்ல தான் வந்து ஒர்க் அவுட் பண்ணி கொண்டு போறாரு ஸ்ட்ராட்டஜியை. இது இன்னொரு திமுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் இருக்கு, இன்னொரு அதிமுகன்னு ஒரு விமர்சனம் இருக்கு. ஆனா ஏதோ ஒரு வகையில திராவிடியன் ஐடியாலஜில தான் இவர் டிராவல் ஆகுறாரு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது இது ஒரு சப்போர்ட்டிவ் இதுதானே உங்களுக்கு, ஒரு ஒரு படையில இன்னொருத்தர் சேர்ந்த மாதிரி தானே.
அதாவது பிரதர், நீங்கள் வந்து எம்ஜிஆரை போடுறீங்க. எம்ஜிஆர் யார்? ஏற்கனவே ஒரு கட்சியை உருவாக்கி அது மூலமாக முதல்வரானவர். இந்த பட்டு அறிஞர் அண்ணாவை போடுறீங்க. அறிஞர் அண்ணா யார்? ஒரு கட்சியை உருவாக்குனவர். இப்போ இவங்கெல்லாம் உருவாக்கின கட்சி தான் இன்றைக்கி திமுக கட்சி. திமுக வந்து யார்? டாக்டர் கலைஞர் மு கருணாநிதியை வந்து செம்மைப்படுத்தியிருக்கலாம். உருவாக்கியது யாரு? திமுக அவர் தானே. அப்போ ஏன் வந்து அறிஞர் அண்ணாவை நான் ஆதரிக்கிறேன்? அப்போ இருக்கிற திமுகவுக்கு அறிஞர் அண்ணாவுக்கு என்ன வித்தியாசம்? எம்ஜி ராமச்சந்திரன் உருவாக்கிய இந்த அதிமுக இதுக்கு என்ன வித்தியாசம்? இதில் என்ன சிக்கல் இருக்குது? இந்த சிக்கல்லாம் எப்படி நான் தீர்ப்பேன் அப்படின்றதுக்கு தான் பொதுக்கூட்டம் அல்ல மாநாடு. பொதுக்கூட்டம்னா தான் கத்திட்டு போயிடலாம். மாநாட்டில் ஒரு தெளிவான அவருடைய செயல் திட்டங்களை அறிவிக்க வேண்டும், பிரகடனப்படுத்த வேண்டும். அதை எதுவுமே செய்யாதனால அதை வந்து என்னால் ஒரு மாநாடாக பார்க்க முடியும்.
லிஸ்ட் அவுட் பண்றாரு. இந்த மாதிரி டவுன் ட்ராடன் மக்கள், எளிய மக்கள், முதியவர்கள், பெண்கள், யாருக்கெல்லாம் கவர்மெண்டுடைய தேவை அதிகமா இருக்கோ, கவர்மெண்டுடைய விஷயங்கள்,
பிரதர் வாய்ஸை விட எல்லாரும் பேசலாம் பிரதர். இப்போ நான் கூட சொல்லலாம், அடுத்து நாங்கள் வந்து எங்கள் தலைவர் முதல்வர் ஆயிட்டாருன்னா அவ்வளோதான்டா அப்படின்னு சொல்லலாம்ல. அந்த வாய்ஸ் அவுடாலாம் தேவையில்லாத வெத்து வேலை. நீங்கள் என்ன செய்ய போகிறீன்றதை அறிவிங்க. நான் அதில் வந்து ரொம்ப நான் ஏன் இவ்வளோ பேசுகிறேன்னா, தீர்மானங்களை அவர் படிக்காததே அது தவறான ஒரு மாநாடு, முழுமை பெறாத மாநாடு.
அவருக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு, அவர் ஒரு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துவார் வந்து 2026 எலெக்ஷன்ல அப்படின்னு சொல்றதை பத்தியான உங்களுடைய கருத்து சார்?
இல்லை இல்லை, அதெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை. இப்போ நான் சொல்லக்கூடாது நினச்சேன், மனசு உடஞ்சி விடுவார் நம்ம பிரதர் சிரஞ்சீவி இருக்கார் பார்த்தீங்களா? அவர் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஆரம்பித்தார்.
பிரஜாராஜ்யம்,
ஆரம்பிக்கும் போது இது என்ன கூட்டம், இந்த கூட்டம் எங்களுக்கு இப்போ ரிப்போர்ட் வந்துருச்சு, எவ்வளோ பேர் வந்தாங்க என்னன்றதை உளவுத்துறையிட்ட நான் கேட்டேன். இது வந்து ஏறக்குறைய ஒரு 5 லட்சம்ன்றாங்க. கரெக்டாக அவங்க கணிப்பு கரெக்டாக உளவுத்துறை வந்து கொஞ்சம் குறைச்சி தான் சொல்லுவாங்க. இது வேணும்னா நீங்கள் வந்து இது 5 வந்து ஒரு 10 லட்சம் கூட வச்சுக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டு விடுங்க. கரெக்டாக நிறைய பேர் போதையில் அவர் வெளியிலேயே தெரிஞ்சாங்க, அதனால் எல்லாம் சேர்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அவர் இதில் வந்து 30 லட்சம். யார்?
சிரஞ்சீவி.
சிரஞ்சீவி 30 லட்சம் யார்? உளவுத்துறையே சொன்னாங்க. ஆடி போயிருச்சுங்க இந்தியாவே, என்னடா இவ்வளோ கூட்டம் வருதுன்னு. இப்போ எங்கே அவர்? எங்கங்க அவர்? காங்கிரஸோட போய் ஐக்கியமானார். கரெக்டாக கதையே முடிஞ்சு போச்சு. இப்போ இதுதான் இவருக்கு மட்டுமல்ல, சிரஞ்சீவிக்கு மட்டுமல்ல, டி ராஜேந்திர மாதிரி பேசுறதுக்கு ஆள் இருக்கானா? நீங்களாம் அப்போ சின்ன பையனாக இருந்திருப்பீங்க, நான்லாம் காலேஜில் படிச்சேன்னா அப்போ பார்த்துக்கிறீங்க. அவர் பயங்கரமாக வந்தார், சோழி முடிஞ்சு போச்சா?
லட்சிய சினிமா.
ஏன் நம்ம கமலஹாசன் போட்டு டிவியை உடச்சி எரிஞ்சார், உடைச்சாரா உடைக்கலையா? இன்னைக்கு என்ன பொசிஷன்? நம்ம அண்ணன் தான், நீங்கள் தப்பாக நினைக்க வேணாம், அவர் ஏற்றுக்குவார். உண்மை யதார்த்தத்தை பேசக்கூடிய ஆளு தான் சங்கத்தமிழன். சரி, அதுக்கு முன்னாடி பாக்கியராஜ் வந்து திரைக்கதை மட்டும் இல்லை, அறிவான ஆள். என்னாச்சு? சிவாஜி கணேசனுக்கு என்னாச்சு? சரத்குமார் மல்டி ஸ்டார் என்னென்னமோ ஸ்டார்மாங்க, அவருக்கு என்னாச்சு? பாருங்க பிரதர், இதெல்லாம் வந்து நான் சொன்ன பழைய பாயிண்ட்டுக்கு வர்றேன். சோசியல் மீடியாவுக்கு முன்னால், சோசியல் மீடியாவுக்கு பின்னால், இதுதான் யதார்த்தம். அவர் வர்றதை ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி பார்ப்பாங்களே தவிர ஓட்டை குத்த மாட்டாங்க. அப்படியே குத்துனாலும் மேக்சிமம் எவ்வளோ வாங்குவார்? அண்ணன் சீமான் எவ்வளோ வாங்கியிருக்கிறாரு? இதற்கு முன்னால் விஜயகாந்த் எவ்வளோ வாங்கினாரு? அவ்வளோதான் வாங்க முடியும், அதுக்கு மேலே வாங்க முடியாது. ஏன்னா நாங்கள் தேர்தல் களத்தில் மட்டும் தொடர்ந்து நாங்கள் வந்து 30 ஆண்டு காலமாக இருக்கிறோம். மொத்தத்தில் இந்த அரசியல் களத்தில் சமூக விடுதலை அரசியலை 40 ஆண்டு காலமாக இருக்கிறோம். எங்களுக்கு தெரியும் இந்த தம்பி எந்த லெவலுக்கு வந்து குதிப்பார், எந்த லெவலுக்கு கீழே விழுவாருன்னு தெரியும். தம்பிக்கு வந்து இன்னும் நிறையா பயிற்சி தேவை.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.
Grand Royal டூர்ஸோட travel பண்ணுங்க. இடங்களும் புதுசு, நினைவுகளும் புதுசு.